சென்னை கிழக்கு மாவட்டம் திமுக சார்பில் அம்பத்தூரில் ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற india கூட்டணி கட்சி வேட்பாளர் டி ஆர் பாலு அம்பத்தூர், கொரட்டூர், பாடி உள்ளிட்ட இடங்களில் தேர்தல் பணிமனை திறப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பனிரெண்டுக்கும் மேற்பட்ட தேர்தல் பணிமனைகளை திறந்து வைத்து சிறப்பித்தார். இந்த நிகழ்வில் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு, அம்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் ஜோசப் சாமுவேல், மண்டல குழு தலைவர் பி கே மூர்த்தி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் சேகர் பாபு, பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்து புலவர் பெருமான் என்று ஒரு வார்த்தைக்கு முழுக்க முழுக்க தகுதி படைத்தவர் பாரதத்தின் பிரதமர் narendra modi என்றும், தமிழ்நாட்டில் நாற்பதுக்கு நாற்பது தொகுதிகளிலும் india கூட்டணி வெற்றி பெறும் என்பதால்தான் கச்சத்தீவு விவகாரத்தில் தொடர்ந்து இதுபோன்ற அடுக்கடுக்கான பொய்களை பாஜக அவிழ்த்து விடுவதாக அவர் குற்றம் சாட்டினார்.
அதாவது ஒவ்வொரு நாடாளுமன்ற தேர்தலின் போதும் இந்த பிரச்சனையை பாரதிய ஜனதா கையில் எடுக்கின்றது. இந்த பிரச்சனையை அவர்கள் கையில் எடுத்த பிறகுதான் நாட்டு மக்கள் உண்மை நிலையை அறிந்ததால் தான் தொடர்ந்து அவர்களுக்கு தமிழகத்திலே தோல்வியை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புலவர் பெருமான் என்ற ஒரு வார்த்தை உண்டு. அதற்கு முழுக்க முழுக்க தகுதி படைத்தவர் பாரதத்தின் பிரதமர் narendra modi அவர்கள்தான். கச்சத்தீவை பொறுத்தளவில் மாண்புமிகு அன்றைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் கச்சத்தீவு இலங்கை இலங்கைக்கு ஒப்படைக்கின்ற சூழ்நிலை வருகின்ற பொழுது அது குறித்து முதல் முதலில் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியவர் மாண்புமிகு அன்றைய முதல்வர் முத்தமிழறிஞர் கலைஞர். அந்த கூட்டத்தில் கூட கலந்து கொள்ளாமல் அதிமுக வெளிநடப்பு செய்தது அன்றைய தினம். அதோடு மட்டுமல்லாமல் கச்சத்தீவு பறிகொடு பறிபோய் விடக்கூடாது என்பதற்காக உச்ச நீதிமன்றத்தில் முதல் முதல் வழக்கு தொடருவதற்கும் மத்திய அரசிற்கு இந்த கச்சத்தீவை ஒப்படைக்கக்கூடாது என்ற கருத்துருவையும் முதல் முதலில் குரல் எழுப்பியவர் கலைஞர். ஆகவே narendra modi அவர்கள், பாரத பிரதமர் அவர்கள் உருண்டு பிறண்டு பொய் சொன்னாலும் சரி, தண்ணீருக்குள் போய் பொய் சொன்னாலும் சரி, பறந்து வந்து பொய் சொன்னாலும் சரி, ஆகாய மார்க்கமாக வந்து பொய் சொன்னாலும் சரி, தமிழக மக்கள் நம்புவதாக இல்லை. நாற்பதுக்கும் நாற்பது பாண்டிச்சேரி உட்பட india கூட்டணி வசம்தான் வரும் என்பதால் தான் தொடர்ந்து இது போன்ற அடுக்கடுக்கு பொய்களை அவர் india லெவலிலே அவிழ்த்து விட்டு கொண்டிருந்தால், தமிழ்நாட்டு லெவலிலே இங்கே ஒரு பொய்யிலே பிறந்த பொய்யிலே வளர்ந்த இங்கே ஒரு புலவர் பெருமான் இருக்கின்றார். அவர்தான் கர்நாடகாவிலே இருக்கின்ற போது தமிழர்களை எனக்கு பிடிக்காது, தமிழை எனக்கு பிடிக்காது என்பார். இங்கே வந்த பிறகு நான் கர்நாடகத்துக்காரன் அல்ல, நான் தமிழகத்துக்காரன் என்று மாறி மாறி பேசுகின்ற வல்லமை படைத்த கட்சி தான் பாரதிய ஜனதா என்பதற்கு இந்த ரெண்டு நிகழ்வுகளும் ஒரு எடுத்துக்காட்டு.